ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, blood purifier, ரத்தத்தை வந்து சுற்றமாக்கணும் அப்படின்னு. ஸோ ரத்தம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, நம்ம உடலில் ஓடக்கூடிய ஒரு கால்வாயின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, நம்ம சுத்தமானதை நமக்கு தேவையானதை செல்களுக்கு கொண்டு போகும். செல்கள்லேருந்து தேவையில்லாத அந்த நச்சு கழிவுகள்லாம் எடுத்துகிட்டு வரும். எடுத்துகிட்டு வந்து கல்லீரல் இந்த மாதிரி இடத்துல வச்சு சுத்தம் பண்ணிட்டு போகும். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா, இந்த தேவையில்லாத கழிவுகள், செல்கள்லேருந்து ஏற்படக்கூடிய மலினங்கள், இடையில நம்ம சாப்பிட்டோம், இது சுவாசித்தோம், என்னென்னமோ நம்ம டாக்ஸின்ஸ் நம்ம உடம்புல ஏறும் பார்த்தீங்களா, இது எல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்கிறது என்னதுன்னா பிளட்டில் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு, பிளட்டை ப்யூரிஃபை பண்ணுறதுக்கு என்ன மாதிரியானதை பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் கல்லீரல், மற்றொன்று வந்து இரத்த நாளம். இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு வாரத்திலேயே செஞ்சால் போதுமா டாக்டர்? ஒரு வாரத்திலேயே டீடாக்சிஃபை ஆயிருமா? ஒரு வாரத்திலேயே பிளட் ப்யூரிஃபை ஆயிருமாங்கிறதுனா கிடையாது. ஏன்னா பிளட்டுக்குன்னு ஒரு கால அளவு இருக்குது, லைஃப் ஸ்பேன் வந்து இருக்குது. ஸோ அதனால் ஸ்லோ பை ஸ்லோவாக இருக்கும். ஆனால் வித்தியாசம், சேஞ்சஸ் அப்படிங்கிறது வெறும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு தெரியும். அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து சைனசைட்டிஸ் பேஷண்ட், இல்லை அலர்ஜிக்கு உரிய பேஷண்ட், இல்லை சரும நோய் உரிய பேஷண்ட்ஸ் அப்படின்னா ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஸோ அதில் என்னென்னதை எப்படி எடுக்கலான்னு முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான். ஸோ மஞ்சள் மாதிரி ஒரு அற்புதமான blood purifier இல்லைன்னு சொல்லலாம். மஞ்சளை இன்னொரு விஷயத்துலையும் சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீலேட்டிங் ப்ராப்பர்ட்டின்னு இருக்கும். அதாவது நம்ம உடம்புல என்னென்ன எக்ஸ்ட்ரா தேவையில்லாத கழிவுகள் இருக்கோ அதை வெளியேற்றும் தன்மை வந்து இந்த மஞ்சளுக்கு வந்து இருக்குது. ஸோ ஏன்னா மஞ்சளில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குர்குமின் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த மஞ்சளை நம்ம இந்த மாதிரி பிளட் பியூரிஃபையருக்கு எடுக்கணும்னா ரெண்டு வகையில் எடுக்கலாம். ஒன்று, இந்த குர்குமின் நம்ம உடம்புல அப்சார்ப் பண்ணோம்னா மிளகில் இருந்து இருக்கக்கூடிய பைப்பரின் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த குர்குமினை வந்து நம்ம உடம்புல இருக்கணும் அப்சார்ப் பண்ணோம்னா கொழுப்பு சார்ந்த விஷயத்தின் மூலம் எடுக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகுத்தூள் வெந்நீரில் போட்டு எடுத்துக்கலாம். மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி எனக்கு வேண்டாம் அப்படின்னா ஒரு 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 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதனுடன் உருக்கிய பசுநெய் 5 ml கலந்துட்டு வெது வெதுப்பான வெந்நீரில் எடுக்கலாம். இல்லை எனக்கு பெருசு இல்லை, நான் பயங்கரமாக காயக்கற்ப முறை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஒரு 50 ml பாலில் கலந்து எடுக்கலாம். ஸோ இது மஞ்சளை எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேப்பிள்ளை. ஸோ வேப்பிள்ளை அப்படிங்கிறதும் வந்து ஒரு நல்ல ஒரு blood purifier. யூஸ்வலாக வந்து நம்ம வயிற்றுல புழுக்கள்லாம் இருந்ததுன்னு பார்த்திங்கன்னா அந்த இதை நம்ம கொடுப்பாங்க வீட்டில், வாரத்துக்கு ஒரு முறை ஒரு இதாக எடுக்கலாம். பட் ப்ராப்பராக நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறப்ப என்ன வகையான ப்ராசஸை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, வேப்பிள்ளை சாறு, இளங்கொழுந்து வேப்பிள்ளை சாறு வந்து எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா நல்லா ஒரு அரை கப், அதாவது ஒரு ஒரு 50 ml வந்து எடுத்துக்கணும். அதனுடன் என்னன்னா கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய சாறு ஒரு 50 ml, அதனுடன் புதினா சாறு ஒரு 50 ml, ஒரு டம்ளர் தண்ணீர். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணீர் வந்து எடுத்திருக்கோம். அதில் இது ஒரு 50 50 ml 150 ml எடுத்திருக்கோம். இதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக ஜூஸஸை வந்து அதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், பிழிந்து வந்து விட்டுக்கணும். கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை இந்துப்பு. இது என்ன பண்ணணும், காலையில் எந்திரிச்ச உடனே மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கணும். குறிப்பாக இந்த கரப்பான் தோல் நோய் உள்ளவங்க எடுக்கலாம். காலைல எம்டி ஸ்டமக்கில் எடுத்து கடகடகடன்னு குடிச்சிடணும். ஸோ அன்னைக்கு அந்த ஒரு 7 டேஸ்க்கு உப்பு, புளி, காரம், அசைவம் இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். ஸோ 7 டேஸ் நீ எடுக்கும் பொழுதே தெரியும் உங்கள் உடம்புல அந்த ஸ்கின்ல இது வரைக்கும் எந்த மெடிசனும் எடுக்கலைங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து தெரியும். ஆனால் எனக்கு சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, கால்களில் வீக்கம் இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் ஸ்டீராய்ட்ஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கலாம். அடுத்து எலுமிச்சை. ஸோ எலுமிச்சையும் நல்ல ஒரு டீடாக்சிஃபை ட்ரிங்க் தான். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பித்தப்பையில் கல் இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்லுவோம், எலுமிச்சை வந்து சாறு அதோடன் மிளகு உப்பு போட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக எடுங்க அப்படின்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா பித்தநீர் சுரப்பை வந்து சீராக இருக்கும். பித்தநீர் சுரப்பு சீராக இருந்தாலே நம்ம உடம்புல கழிவுகள் தங்காது அப்படிங்கிறத நம்ம கேரண்டியாக வந்து சொல்லலாம். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லெமன் இதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு. ஸோ இந்த பீட்ரூட்டை வந்து ஜூஸாக வந்து அப்படியே வந்து குடிக்கக்கூடாது. ஸோ பீட்ரூட்டில் நிறைய இருக்குது, பீட்டைன் அந்த மாதிரி நிறைய வந்து சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் நைட்ரேட் இருக்குது. ஸோ நைட்ரேட் இருக்கிறனால இது நம்ம எடுக்கும் பொழுது இது அப்படியே உள்ள ரியாக்ஷன்ஸ் ஆகி நைட்ரிக் ஆக்சைடாக இருக்கும். ஸோ நைட்ரிக் ஆக்சைடு என்ன பண்ணுன்னா இரத்த நாளங்களை வந்து அகலப்படுத்தி விடும். அப்போ ரத்த நாளங்கள்னா ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், கழிவுகள் ஒரு இடங்களிலேயே அதிகமாக தங்காது. ஆனால் இந்த பீட்ரூட்டை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஸோ பீட்ரூட்டை நல்லா ஒரு பீட்ரூட்டை நறுக்கிடணும். நறுக்கிட்டு ஒரு அரை லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அரை லெமனையும் அதில் கட் பண்ணி போடணும். அடுத்து 2 லவங்கம் வந்து அதில் போடணும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடணும். புதினா இலைகள் அதில் வந்து போடணும். வேணும்னா ஒரே ஒரு பூண்டு தட்டி போடலாம், இல்லைன்னா வேண்டாம். நல்லா வெந்நீர் போட்டுடணும். வெந்நீர் போட்டு கொதிக்க கொதிக்க 100 டிகிரிக்கு நல்லா கொதிச்சதை ஊற்றி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 1.5 மணி நேரம் கழித்து அந்த வெறும் நீரை மட்டும் பருகணும். அதாவது இன்ஃப்யூஷனாக எடுக்கணும். அதில் இருக்க எக்ஸ்ட்ராக்ட்லாம் வந்துருக்கும். ஸோ இந்த மாதிரியும் தொடர்ந்து பருகிட்டு வந்தோம் ஆனால் நல்ல பலன் தரும். ஆனால் இந்த பீட்ரூட் ஜூஸ் அப்படியே நம்ம எடுக்கிற அந்த டீயை, அதாவது டீ மாதிரியும் சொல்லலாம், இன்ஃப்யூஷன் டீயும், இதை எப்போ எடுக்கணும்னா காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அதே மாதிரி மதிய உணவுக்கும் நடுவில் எடுக்கணும். அப்போ டோட்டலாக இதை எடுத்துட்டோன்னா எப்படின்னா காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும், மஞ்சள் மேற்சொன்ன அந்த 2 முறைகளில் ஏதாவது ஒரு முறைகளில் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து காலையில் எடுக்கக்கூடிய டீயை வந்து இந்த இந்த வேப்பிலை சாறு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்தோம் பார்த்தீங்களா, வேப்பிலை, புதினா, கருவேப்பிலை, அதை அதற்கு பின்னாடி வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். அடுத்து இந்த காலைக்கும் இந்த மதியத்துக்கும் நடுவில் இந்த பீட்ரூட் தண்ணீர், ஊற வைத்த நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபாலோ பண்ணும். மதியத்திற்கு மேலே நமக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 6 மணிக்குள்ளே, அதான் மதிய உணவுக்கு பிறகு 6 மணிக்குள்ளே எத்தனை தடவை முடியுமோ வெறும் வெந்நீரில் கொஞ்சம் கொதிக்க வைக்கக்கூடாது, வெது வெதுப்பான வெந்நீரில் லெமன், உப்பு, மிளகு போட்டு குடித்தோம் அப்படின்னா ஒரு 7 டேஸ் குடிச்சு பாருங்கள், உங்கள் ஸ்கின்ல எவ்வளோ ஒரு சேஞ்சஸ், உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி முன்னேறி இருக்குது, அதே மாதிரி உங்கள் முடி கொட்டுதல் எப்படி குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நன்றி.